SUPPORT TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது மரபு தொடர் வரிசை தேர்வுக்கு வினாக்கள் கொடுத்திருந்தோம். அதற்கான விடை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஒரு 300 வார்த்தைகள் கொடுத்து அது படிக்க சொல்லியிருந்தோம் நம்ம டெலகிராம் குரூப்ல. இப்போ அதுல இருந்து ஒரு 100 வினாக்களை வந்து நேற்று காலையில நம்ம டெஸ்ட்டுக்கு கொடுத்திருந்தோம். இப்ப அந்த 100 கேள்விக்கான வினா அண்ட் விடை தான் நம்ம பார்க்க போறோம். யாராவது டெஸ்ட் எழுதாதவங்க இருந்தீங்க அப்படின்னா இதை பார்த்து கூட நீங்க இப்போ டெஸ்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோவை பிளே பண்ணிக்கோங்க. கொஸ்டின் பிளே பண்ணி கொஸ்டினை படிச்சுட்டு நிறுத்திட்டு நான் சொல்ற ஆன்சரை நீங்க கரெக்டா எழுதிருக்கீங்களான்னு சொல்ல சொல்ல கொஸ்டின் சொல்ல சொல்லவே நீங்க ஆன்சர் எழுதிட்டே வாங்க. ஆப்ஷன் ஃபுல்லா கூட நீங்க எழுத வேணாம் ஆன்சரை, ABCD மட்டும் கூட நீங்க போட்டுட்டு வரலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அடரடி படரடி இதன் பொருள் என்ன? அடரடி படரடி என்பதன் பொருள் பெருங்குழப்பம். அமுது குத்துதல் இதன் பொருள், அமுது குத்துதல் என்பதன் பொருள் உரைமோர் பாலில் ஊற்றுதல். தேர்ட் ஒன், அளக்களக்காய் அழகழகாக, அளக்களக்காய் அழகழகாக இதன் பொருள் தனித்தனியாய். அழித்தழித்து திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அள்ளி துள்ளுதல் இதன் பொருள் என்ன? அள்ளி துள்ளுதல் மிக செருக்குதல். அடுத்து அரிதுயில், அரிதுயில் இதன் பொருள் யோக நித்திரை. அறுப்பு சுகம் இதன் பொருள், அறுப்பு சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள். ஒரு செகண்ட் எதுக்கு விடுறோம்னா அட்லீஸ்ட் வந்து இப்ப யாராவது டெஸ்ட் எழுதுனீங்கன்னா அவங்களுக்கும் அது பயனுள்ளதா இருக்கணுங்கிறதுக்காக. ஒருவேளை நான் இது படிக்கவே இல்லை எப்படி டெஸ்ட் எழுதுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா டெலகிராம்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாவே நான் இந்த வீடியோலயும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மரபு தொடர் பாத்தீங்க 50 50 வார்த்தைகளா நம்ம வந்து 6 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டு கூட நீங்க இந்த டெஸ்ட்டை வந்து எழுதி பார்க்கலாம். சரிங்களா? அடிக்கொருகால் அப்படின்னா, அடிக்கொருகால் அப்படின்னா அடிக்கடி. அடாதுடி, அடாதுடி என்பதன் பொருள், அடாதுடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். அக்கு தொக்கு, அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டு பற்று தொடர்பு. அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டு பற்று தொடர்பு. அகட விகடம் இதெல்லாமே நம்ம வந்து நான் ஒரு தடவை வந்து உங்களுக்கு ஃபுல்லா கிளாஸ் எடுக்கும் போது ஒரு தடவை சொன்னது, அப்புறம் கொஸ்டின் எடுத்தது, அவ்வளவுதான். அப்புறமேட்டு இப்ப நான் படிக்கிறதா பார்க்கும்போது 4 ஆப்ஷனை பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியா வந்து ஆன்சர் வந்து தெரியுது. கெஸ் பண்ண முடியாமலாம் கிடையாது. நீங்க 2-3 தடவை காதுல கேட்டுக்கிட்டே அந்த வார்த்தை கண்ணில் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியா வந்து நீங்க 4 ஆப்ஷனை பார்த்து ஒமிட் பண்ணிட்டு கரெக்டான ஆன்சரை வந்து நீங்க எடுக்க முடியுது. அகட விகடம் அப்படின்னா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். தந்திரம், தட்டுமாற்று.
ஆவி சேர்த்தல். ஆவி சேர்த்தல் அப்படின்னா கட்டி அணைத்தல். ஆரல் பீரல் இதன் பொருள்? ஆரல் பீரல் அப்படின்னா பயனற்றது. அண்ட புரட்டன். அண்ட புரட்டன். நம்ம எப்பவுமே 4 ஆப்ஷன்ல வந்து ஆப்ஷன் படிக்க மாட்டோம். ஆப்ஷன் படிச்சுட்டு நான் ஆன்சர் சொன்னேன்னா நீங்க நான் சொல்ற அந்த ஆன்சர் உங்களுக்கு வந்து சரியா வந்து மனசுல பதியாது, ஆப்ஷன் தான் பதியும். அதனால எப்பவுமே நான் ஆப்ஷன் படிச்சு காமிக்க மாட்டேன். நீங்களா டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது மட்டும் ஆப்ஷன் படிச்சு பாருங்க. நான் சொல்லும் போது நீங்க கேட்க மட்டும்தான் செய்றீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆன்சர் மட்டும் நீங்க காதுல வாங்கிக்கோங்க. அண்ட புரட்டன் பெருந்தீயன். அடிதண்டம் பிடிதண்டம். அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அல்லோல கல்லோலம். அல்லோல கல்லோலம்னா அல்லோலப்படுறான் கல்லோலப்படுறான் ஆறா வாரம். அரை முறையிடுதல் அப்படின்னா அரை முறையிடுதல் குறை தெரிவித்தல். ஆசார கள்ளன். ஆசார கள்ளன் ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். ஆரவ மர. ஆரவ மர. ஆரவ மர அமைதியாய். இசகு பிசகு இசக்கு பிசகு இதன் பொருள் என்ன? இசகு பிசகு இசக்கு பிசகு இதன் பொருள் முறைகேடு. இடக்கு முடக்கு. இடக்கு முடக்கு அப்படின்னா சங்கடம். இடங்கெட்ட பாவி. இடங்கெட்ட பாவி. இடங்கெட்ட பாவினா சீரழிந்தவன். இடுக்கு முடுக்கு இதன் பொருள்? இடுக்கு முடுக்கு அப்படின்னா மூளை முடுக்கு. இடுக்கு முடுக்கெல்லாம் தேடிட்டேன்னு சொல்லுவோம் தானே, மூளை முடுக்கு. இடைத்தட்டு இதன் பொருள்? இடைத்தட்டு இடை கொள்ளை. இடை வெட்டிலே. இடை வெட்டிலே தற்செயலாய். இரண்டில் மூன்றில் இதன் பொருள்? இரண்டில் மூன்றில். இரண்டில் மூன்றில் அப்படின்னா 2-3 நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டு படுதல். இரண்டு படுதல்னா ஐயுறுதல். இருதலை மணியன். இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்வோன். இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்வோன். இளம் படுதல். இளம் படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். இளவு கடித்தல். இளவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல்.
இளனா கடித்தல். இளனா கடித்தல். உடன்படாதது போர் காட்டுதல். உடன்படாதது போர் காட்டுதல். இனிப்பு காட்டுதல் இதன் பொருள் என்ன? இனிப்பு காட்டுதல் அப்படின்னா அவா உண்டாக்குதல். ஈரொட்டு இதன் பொருள் ஈரொட்டு உறுதியின்மை. ஈவு சோர்வு இதன் பொருள் என்ன? ஈவு சோர்வு சமயா சமயம். உடைப்பிற் போடுதல். உடைப்பிற் போடுதல் அப்படின்னா அகல தள்ளுதல். உதப்பி வாயன், வாயில உதப்பிட்டே பேசாதடா, எச்சுப்படுது. எச்சில் தெறிக்க பேசுவோன் உதப்பி வாயன் அப்படின்னா. உருட்டி போடுதல். உருட்டி போடுதல் அப்படின்னா பேச்சால் மருட்டி வெல்லுதல், அழித்து விடுதல். எக்கச்சக்கம் எசகு பிசகு. எக்கச்சக்கம் எசகு பிசகு இதன் பொருள் தாறுமாறு. எடுப்பெடுத்தல். எடுப்பெடுத்தல் இதன் பொருள் எடுப்பெடுத்தல் அப்படின்னா அரியதை முயலுதல். எட்டிற் பத்தில் இதன் பொருள் என்ன? எட்டிற் பத்தில் இடையிடையே. எட்டிற் பத்தில் இடையிடையே. ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி. ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி ஒன்றுக்கும் உதவாதவன். ஏழை குறும்பு. ஏழை குறும்பு இதன் பொருள் பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. ஏற வாங்குதல். ஏற வாங்குதல் என்பதன் பொருள் விலகி இருத்தல். ஏற வாங்குதல் என்பதன் பொருள் விலகி இருத்தல். அடுத்து ஐது நொய்தாக. ஐது நொய்தாக இதன் பொருள் என்ன? ஐது நொய்தாக என்பதன் பொருள் மிக்க லேசாக. ஒரு நாளைக்கொரு நாள் இதன் பொருள் என்ன? ஒரு நாளைக்கொரு நாள். நாள் செல்ல செல்ல.
46. ஒன்றுக்கு மற்றவன் இதன் பொருள் என்ன? ஒன்றுக்கு மற்றவன் என்பதன் பொருள் பயனற்றவன். ஒன்றுக்கும் மற்றவன், ஒண்ணுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், அப்ப பயனற்றவன். ஒன்று மற்றவன், பாருங்க அங்க ஒன்றுக்கு மற்றவன், இங்க கீழே ஒன்று மற்றவன். ஒன்று மற்றவன் அப்படின்னா வரிஞன். இக்கு கொடுத்திருந்தாங்கன்னா பயனற்றவன், இது வரிஞன். சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கனால தான் இந்த ரெண்டு கொஸ்டின் நான் எடுத்திருக்கிறேன். ஒன்றுக்கு மற்றவன் பயனற்றவன், ஒன்று மற்றவன் வரிஞன், ஒண்ணுமே இல்லாதவன். ஓட வைத்தல் இதன் பொருள் என்ன? ஓட வைத்தல் என்பதன் பொருள் புடமிடுதல். ஓட வைத்தல் என்பதன் பொருள் புடமிடுதல். ஓய்ச்சல் ஒளிச்சல் இல்லாமை இதன் பொருள் என்ன? ஓய்ச்சல் ஒளிச்சல் இல்லாமை என்பதன் பொருள் சிறிதும் ஒளிவில்லாமை. சிறிதும் ஒளிவில்லாமை. ஓரக்கோரடி என்பதன் பொருள், ஓரக்கோரடி என்பதன் பொருள் அடிக்கடி. ஓரக்கோரடி என்பதன் பொருள் அடிக்கடி. கக்கல் கரிசல், கக்கல் கரிசல் இதுல வித்தியாசமா இருக்கு பாருங்க. கக்கல் கரிசல் இதன் பொருள் என்ன? கக்கல் கரிசல் என்பதன் பொருள் கலங்கல் நீர். கக்க வைத்தல், கக்க வைத்தல் என்பதன் பொருள் என்ன? கக்க வைத்தல் என்பதன் பொருள் கெருக்கி வாங்குதல். கெருக்கி வாங்குதல். கசாகூலம், கசாகூலம் இதன் பொருள் என்ன? கசாகூலம் என்பதன் பொருள் குப்பை. கூலனா குப்பைன்னு நம்ம சொல்லுவோம் தானே, அப்போ கசாகூலம் அப்படிங்கிறத குப்பை அப்படின்னு சொல்றாங்க. கசகரணம் போடுதல், கசகரணம் போடுதல் அப்படின்னா பெரும் முயற்சி செய்தல். அப்படியே ஏதாவது குட்டி கரணம் போட்டாவது நம்ம அந்த செயலை செய்யணும், முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றோம் தானே, அந்த மாதிரி பெரும் முயற்சி செய்தல். கசகரணம் போடுதல்னா பெரும் முயற்சி செய்தல். கச்சந்தி அவிழ்த்தல், கச்சந்தி அவிழ்த்தல் அப்படின்னா பொய் மூட்டை அவிழ்த்தல். பொய் மூட்டை அவிழ்த்தல். கட்டா கட்டி, கட்டா கட்டி இதன் பொருள் என்ன? கட்டா கட்டி என்பதன் பொருள் என்ன? கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை. மொத்தமா நம்ம இதுல 100 வினாக்கள் கேட்டிருக்கோம். அதுவும் சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக என்ற அடிப்படையில இந்த 100 வினாக்கள்ல நீங்க எவ்வளவு கொஸ்டினுக்கு கரெக்டா உங்களால ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கறத பார்த்துட்டு உங்களுடைய மார்க்கை நீங்க சரியா சொன்ன கொஸ்டினுடையத அந்த கவுண்டிங்கை வந்து நீங்க கொஞ்சம் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? எந்த அளவுக்கு நீங்க படிச்சிருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு. அடுத்து கட்டாக்கட்டி விடாத்தன்மை. கடை கட்டுதல். கடை கட்டுதல் என்பதன் பொருள் காரியத்தை நிறுத்தி விடுதல், கடையை மூடுதல். கடை கட்டுதல்னா காரியத்தை நிறுத்தி விடுதல் அல்லது கடையை மூடுதல். கடுமுடுக்கு. கடுமுடுக்கு என்பதன் பொருள் கடுமுடுக்கு விரைவு நடை. கடுக்கு முடுக்கு நான் நடப்பான், வேகமா கடுக்கு முடுக்கு நடப்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாமே நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஏன்னா எல்லா வார்த்தைக்கும் நம்ம ஷார்ட்கட் சொல்ல முடியாது. ஒரு சில வார்த்தைகளுக்கு கன்ஃபார்மா நம்ம ஞாபகம் வச்சுக்க ஒரு சில ஷார்ட்கட் வந்து ஞாபகம் சொல்லிக்கலாம். கட்டுக்கோப்பு. கட்டுக்கோப்பு இதன் பொருள் என்ன? கட்டுக்கோப்பு அப்படின்னா புனைந்துரை மேற்கூரை. கட்டுக்கோப்பு புனைந்துரை மேற்கூரை. கட்டுமுட்டு இதன் பொருள் என்ன? கட்டுமுட்டு. கட்டுமுட்டு அப்படின்னா அமைதி உடற்கட்டு. அமைதி உடற்கட்டு. கண்ட மட்டும் இதன் பொருள் என்ன? கண்ட மட்டும் என்பதன் பொருள் மிகுதியாய். கண்ட மட்டும் என்பதன் பொருள் மிகுதியாய். கண்டு முதல். கண்டு முதல் இதன் பொருள் என்ன? கண்டு முதல் பொருள் அடித்து முதலான தானியம். ஸ்பீடா போறேனான்னு எனக்கு தெரியல, எனக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நான் டக்கு டக்குன்னு போறேன். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்லோவா போனா பரவாயில்லன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். கண்டு முடித்தல், அடித்து முதலான தானியம். கட்டுக்கிடை. கட்டுக்கிடை இதன் பொருள் என்ன? கட்டுக்கிடை என்பதன் பொருள் நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கிடை நாட்பட்ட சரக்கு. கட்டி வருதல் இதன் பொருள் என்ன? கட்டி வருதல் ஊதியம் கூடி வருதல். கட்டி வருதல்னா ஊதியம் கூடி வருதல். கருக்கழிதல். கருக்கழிதல் இதன் பொருள் என்ன? கருக்கழிதல் இதன் பொருள் புதுமை குழைதல், கூர் மழுங்குதல். புதுமை குழைதல், கூர் மழுங்குதல். கரி பூசுதல் இதன் பொருள் என்ன? கரி பூசுதல் என்பதன் பொருள் மானங்குலைத்தல். கரி பூசுதல் என்பதன் பொருள் மானங்குலைத்தல். கண்டானும் உண்டானும் இதன் பொருள் என்ன? கண்டானும் உண்டானும் வீட்டு தட்டு முட்டுக்கள். வீட்டு தட்டு முட்டுக்கள். கட்டை அவிழ்த்தல் இதன் பொருள் என்ன? கட்டை அவிழ்த்தல் பொய் கூற தொடங்குதல். கடை கெடுதல். கடை கெடுதல் இதன் பொருள் என்ன? கடை கெடுதல் அப்படின்னா மிக இழிவடைதல். கடை கெடுதல் மிக இழிவடைதல்.
கக்கட்டமிடுதல். கக்கட்டமிடுதல் இதன் பொருள் என்ன? சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். கக்கட்டமிடுதல் சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். ஒரு சொல் வாசகன் இதன் பொருள் என்ன? ஒரு சொல் வாசகன் இதன் பொருள் சொற்பிறழாதவன். அந்த ஒரு வார்த்தை கூட அவன் வந்து பிறழ மாட்டான், சரியா பேசுவான். அப்ப சொற்பிறழாதவன். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் என்பதன் பொருள் பொருளை மோசம் செய்தல், சொத்தை மறைத்து வைத்தல். ஒதுக்கி பதுக்கி வச்சிருக்கா. அப்ப ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் பொருளை மோசம் செய்தல் அல்லது சொத்தை மறைத்து வைத்தல். ஒட்டி கொடுத்தல் இதன் பொருள் என்ன? ஒட்டி கொடுத்தல். ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். உறுதி பண்ணி தருதல். ஏனுக்கோன். ஏனுக்கு கோன். ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு. ஏனுக்கு கோன் எதிரிடையான பேச்சு. எடுத்து போடுதல். எடுத்து போடுதல் இதன் பொருள் திடுக்கிடச் செய்தல். எடுத்து போடுதல்னா திடுக்கிடச் செய்தல். உதறு காளி இதன் பொருள் என்ன? உதறு காளி அப்படிங்கிறது காலை இழுத்துக்கிட்டே நடப்பவனா நடப்பவளா அப்படிங்கறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நடப்பவள். அப்போ ஒரு பெண் பாலை குறிக்குது. உதறு காளி அப்படின்னா காலை இழுத்து நடப்பவள். ஏன்னா நமக்கு ஆப்ஷன்ல இன்னு கூட கொடுத்திருக்கலாம், நடப்பவன் நடப்பவள் அப்படின்னு. அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காலை இழுத்து நடப்பவள். உடைப்பெடுத்தல் இதன் பொருள் என்ன? உடைப்பெடுத்தல் என்பதன் பொருள் வெள்ளத்தார் கரையழிதல். வெள்ளத்தார் கரையழிதல். உடன் கையில் இதன் பொருள் என்ன? உடன் கையில் இதன் பொருள் உடனே. உடன் கையில் அப்படின்னா உடனே. ஈரிரக்கம் இதன் பொருள் என்ன? ஈரிரக்கம் என்பதன் பொருள் மனக்கசிவு. ஈரிரக்கம் என்பதன் பொருள் மனக்கசிவு. ஈவு சோர்வு இதன் பொருள் என்ன? ஈவு சோர்வு சமயா சமயம். ஈவு சோர்வுனா சமயா சமயம். இன்னார் இனியார் இதன் பொருள் என்ன? இன்னார் இனியார் பகைவரும் நண்பரும். இன்னார் இனியார் பகைவரும் நண்பரும். இழுப்பு பறிப்பாதல். இழுப்பு பறிப்பாதல் இதன் பொருள் என்ன? இழுப்பு பறிப்பாதல் அப்படின்னா போராட்டமாதல் போதியதும் போதாததும் ஆதல். இழுப்பு பறிப்பாதல்னா ஆன்சர் பி போராட்டமாதல் போதியதும் போதாததும் ஆதல். இருவல் நொறுவல் இதன் பொருள் என்ன? இருவல் நொறுவல் நன்றாக மெல்லப்படாத உணவு. இருவல் நொறுவல்னா நன்றாக மெல்லப்படாத உணவு. இரண்டர கலத்தல் இதன் பொருள் என்ன? இரண்டர கலத்தல் அப்படின்னா முத்தி அடைதல். இரண்டர கலத்தல் முத்தி அடைதல். இடுமருந்து இதன் பொருள் என்ன? இடுமருந்து அப்படின்னா வசிய மருந்து. இடுமருந்து வசிய மருந்து. இடைக்கிடை இதன் பொருள் என்ன? இடைக்கிடை அப்படின்னா ஊடே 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 ஊடே. புக்ல அப்படிதான் கொடுத்திருக்காங்க அந்த புக்ல. இடைக்கிடை அப்படின்னா ஊடே ஊடே. இடம் படுதல் இதன் பொருள் என்ன? இடம் படுதல் என்பதன் பொருள் விசாலித்தல். இடம் படுதல் என்பதன் பொருள் விசாலித்தல். இடங்கேடு இதன் பொருள் என்ன? இடங்கேடு இதன் பொருள் வறுமை தாறுமாறு. வறுமை தாறுமாறு. ஆற்ற மாட்டாமை இதன் பொருள் என்ன? ஆற்ற மாட்டாமை இதன் பொருள் முடியாமை, தாங்க முடியாமை. ஆணித்தரம் இதன் பொருள் என்ன? ஆணித்தரம் அப்படின்னா முதற்றரம். நாம ஆணித்தரம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்லுவோம்? உறுதியான பேச்சுன்னு சொல்லுவோம். அது கிடையாது. முதற்றரம் வித்தியாசமான சொல். ஆணித்தரம் அப்படின்னா முதற்றரம். அடைக்கும் கோடைக்கும். அடைக்கும் கோடைக்கும் இதன் பொருள் என்ன? அடைக்கும் கோடைக்கும் எல்லா பருவ காலத்தும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். அடைக்கும் கோடைக்கும்னா ஆன்சர் பி எல்லா பருவ காலத்தும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். ஆக்கங்கூறுதல் இதன் பொருள் என்ன? ஆக்கங்கூறுதல் இதன் பொருள் ஆசி கூறுதல், வாழ்த்துதல். அறுத்து கட்டுதல் இதன் பொருள் என்ன? அறுத்து கட்டுதல் என்பதன் பொருள் தாலி நீங்கிய பின் மறுபடியும் கட்டி மணத்தல், அதாவது மறுமணம் செய்யறது. தாலி நீங்கிய பின் மறுபடியும் கட்டி மணத்தல். அறுத்து கட்டுதல், அறுத்து போடுங்க தாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க தானே. அந்த இறந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னா மனைவிக்கே, அப்போ தாலி நீங்கிய பின் மறுபடியும் மறுமணம் செய்யறது. அள்ளி இறைத்தல் இதன் பொருள் என்ன? அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அளப்பளத்தல் இதன் பொருள் என்ன? அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல் முறுமுறுத்தல். அளப்பளத்தல்னா அளப்புதல் முறுமுறுத்தல். அழுகல்லன் தொழுகல்லன். அழுகல்லன் தொழுகல்லன் இதன் பொருள் என்ன? அழுகல்லன் தொழுகல்லன் என்பதன் பொருள் பாசாங்கு செய்வோன். அழுகல்லன் தொழுகல்லன் பாசாங்கு செய்வோன். அரட்டல் புரட்டல் இதன் பொருள் என்ன? அரட்டல் புரட்டல் இதன் பொருள் நோய் முற்றலால் நிகழும் வலி. நோய் முற்றலால் நிகழும் வலி. அடாபிடி இதன் பொருள் என்ன? அடாபிடி இதன் பொருள் என்ன? கொடுஞ்செயல். அகட விகடம் இதன் பொருள் என்ன? அகட விகடம் என்பதன் பொருள் தந்திரம் தட்டுமாற்று. ஆரல் பீரல் இதன் பொருள் என்ன? ஆரல் பீரல் இதன் பொருள் பயனற்றது. ஆரல் பீரல் பயனற்றது. இதோட மரபு தொடர்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம 100 வினாக்கள் கொடுத்திருந்தோம். அதை தேர்வுக்கு கொடுத்திருந்ததுக்கு நம்ம ஆன்சர் வந்து சொல்லிட்டோம். நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல அடுத்த டெஸ்ட்ல நான் உங்களை பாக்குறேன். Thank you.